மனு கொடுக்கறக்காக வந்திருக்கேங்க. சாயங்காலம் 4 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு நான் கண்டிப்பாக தகவல் சொல்கிறேன், அவசியம் சொல்கிறேன்.
இல்லை
நான் எல்லா தகவலும் சொல்கிறேங்க.
சிபிஐ கேட்டிருந்தீங்க நீங்க.
அதான் அது எல்லா தகவலையும் நான் உங்களுக்கு ஈவினிங் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அவசியம் சொல்கிறேன்.
இங்கே வேணாம்,
விசாரணையில் உங்களுக்கு திருப்தி இல்லைன்றீங்களா? எதுக்காக
முதல்ல கொடுத்துருக்கேங்க ஐஜி கோயம்புத்தூர்.
நான் சொல்லிடுறேன்.
அதாங்க கோயம்புத்தூர் ஐஜிகிட்டே ஃபஸ்ட் கொடுத்தோம். அது எங்களுக்கு வந்து ஒன்றும் திருப்தி இல்லைங்கிறதுனால விசாரணை அதிகாரி மாற்ற சொல்லியுமே செக்ஷன் எல்லாம் இன்னும் ஆட் பண்ணாமல் இருக்குது, அதை ஆட் பண்ண சொல்லியுமே வந்து மனு கொடுக்குறக்காக வந்திருக்கோம். ஈவினிங் 4 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கேங்க. ஈவினிங் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு மறுபடி நான் கண்டிப்பாக அவசியம் தகவல் சொல்கிறேங்க. முழுசாக கேட்டிருக்குங்க.
சிபிஐ விசாரணை வேணும்னு ஏற்கனவே கேட்டிருந்தீங்க.
அதே தாங்க, அங்கே என்ன கொடுத்தோமோ அதே தான் இங்கேயும் சொல்லியிருக்கு.
4 மணிக்கு யார் அப்பாயின்மெண்ட்?
ஹோம் செக்ரட்டரியேட் பார்க்குறக்கு. ஆமாங்க, பார்த்துட்டு உங்களுக்கு அவசியம் தகவல்
சார் சார்
இது வரைக்கும் அவங்க குற்றச்சாட்டப்பட்டவங்களை கைது பண்ணியிருக்காங்க.
சொல்கிறேன். கைது பண்ணியிருக்காங்க.
வேற என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை அதான் அவங்க ஏன்னா ஜாமீன் நார்மல் செக்ஷன் போட்டு அவங்க வந்து வெளியில் வரக்குண்டான செக்ஷனில் தான் இருக்காங்க. ஆனால் வந்து நடந்துக்கிறது பொண்ணுடைய ஆடியோவில் பார்க்குற போது அவங்களுக்கு வந்து நான் பெயிலபிள் செக்ஷன் கொடுக்கணும். இன்னும் அவங்கள வந்து வெளியிலே வரக்கு இல்லாமல் உடனடியாக இது பண்ணணுங்கிறக்காக தான் நான் வந்து அரசுக்கிட்ட அரசை பார்த்து கோரிக்கை மனு கொடுக்குறக்காக வந்திருக்கேன். ஈவினிங் 4 மணிக்கு பார்த்துட்டு உங்களுக்கு முழு தகவலையும் தெரிவிக்கிறேன். கண்டிப்பாக தெரிவிக்கிறேன்.
பேசு. திருப்பூர் மாவட்டம் அவனாசி பகுதியைச் சேர்ந்த ரிதன்யா என்பவர் வரதட்சணை கொடுமையாலும் வன்கொடுமையாலும் திட்டமிட்டு பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு அவரை தற்கொலைக்கு தூண்டியிருக்கிறார்கள். அவர் இறக்கும் தருவத்திலே இதை வாட்ஸ்அப்பிலே பதிவு செய்துவிட்டு இறந்திருக்கிறார். இது சம்பந்தமாக 3 நாட்களுக்கு பிறகு அந்த ரித்திகானவனுடைய கணவர் கவின் மற்றும் அவர்களுடைய தாய் தந்தையை கைது செய்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் திருப்பூர் கோர்ட்டிலே இந்த வழக்கு சம்பந்தமாக ஜாமீன் கேட்டபோது ரித்திகானுடைய அப்பா அவர்கள் அண்ணாதுரை அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கவில்லை. மீண்டும் சென்னை ஹைகோர்ட்டிலே அவர்களுக்கு இன்று ஜாமீன் வருகின்றது. இதுவரைக்கும் அந்த காவல் நிலையத்திலே ஒரே ஒரு செக்ஷனில் மட்டும் சந்தேக மரணம் மட்டும் பதிவு செய்திருக்கிறார்கள். அவருடைய அப்பாவான அண்ணாதுரை அவர்கள் அவர்கள் மீது வந்து வன்கொடுமை சட்டத்திலும் பாலியல் துன்புறுத்தல் சட்டத்திலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அந்த சம்பந்தப்பட்ட கவின் மற்றும் அவர் தாய் தந்தை மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்று வந்து ஜனநாயக முறையிலே சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்தித்தும், தமிழக உள்துறை செயலாளர் அவர்களை சந்தித்தும், தமிழக டிஜிபி அவர்களை சந்தித்தும், தமிழக உளவுத்துறை ஐஜி சந்தித்தும் அவர்களுடைய அப்பா அண்ணாதுரை அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்போது நாங்கள் முதலமைச்சர் தனிப்பிரிவிலே மனு கொடுத்திருக்கின்றோம். மாலை 4 மணி அளவிலே தமிழக உள்துறை செயலாளரை சந்திப்பதற்கு நேரம் கொடுத்திருக்கிறார்கள். தயவு கூர்ந்து சிறப்பாக மக்களுக்காக ஆட்சி செய்து வந்து கொண்டிருக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய பெண் அவர்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும். எங்களுடைய பெண்ணை சித்திரவாதை செய்து வரதட்சணை கொடுமைப்படுத்தியவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்திலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களுடைய மகளுக்கு நடந்தது போல இனி தமிழ்நாட்டிலே எந்த ஒரு பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது என்ற ஒரே நோக்கத்தால் மட்டும்தான் அவருடைய தகப்பனார் அண்ணாதுரை அவர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார். தயவு செய்து பத்திரிகையாளர்கள் மூலியமாகவும் உளவுத்துறை மூலியமாகவும் இந்த செய்தி தமிழக முதலமைச்சருக்கு செல்ல வேண்டும். தமிழக முதலமைச்சர் மீது எங்களுக்கு 100% முழு நம்பிக்கை இருக்கின்றது. எங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து தமிழக அரசினுடைய நல்ல திட்டங்களை நாங்கள் பாராட்டி வந்திருக்கின்றோம். தமிழக அரசுக்கு ஆதரவாகவே சமூக வலைத்தளங்களில் நாங்கள் பதிவிட்டிருக்கின்றோம். அந்த உரிமையில் நாங்கள் கேட்கின்றோம். தயவு கூர்ந்து மக்களுக்காக சிறப்பாக ஆட்சி செய்து வரும் எங்களுடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய பெண்ணுக்கு இந்த விஷயத்திலே தலையிட்டு நியாயம் வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பத்திரிகையாளர் ஒரு செய்தி தெரிவிக்கும், தயவு கூர்ந்து எங்களுடைய பெண்ணுடைய தாய் தந்தையினரை தமிழக முதலமைச்சர் அவர்கள் சந்தித்து பேசுவதற்கு நேரமும் ஒதுக்கித்தர வேண்டும் என்று பத்திரிகையாளர் வாயிலாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். என் பேர் லோட்டஸ் மணிகண்டன், இந்துஸ்தான் மக்கள் சேவா இயக்கத்துடைய மாநில தலைவர், சமூக ஆர்வலர்.
அதே மாதிரி இந்த சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா என் பெண்ணை பற்றி தவறான சித்தரிப்பெல்லாம் இப்போயே தொடங்கிட்டாங்க. ஏன்னா பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கக்கூடாதுங்கிறக்காக வந்து ஒரு தவறான தகவலெல்லாம் போயிட்டுருக்கு. அது தயவுசெய்து எந்த சூழ்நிலையிலும் அப்படி தவறான செயல்களை போட வேண்டாம். என்னுடைய பெண்ணுக்காக மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் சேர்ந்து தான் நான் போராடிட்டு இருக்கிறேன். என்னுடைய பெண்ணினுடைய மரணம் தான் இறுதி மரணமாக இருக்கணும். இந்த மாதிரி இனிமேல் எந்த பெண்ணுக்கு இந்த மரணம் ஏற்படக்கூடாதுங்கிறக்காக தான் நான் போராடுறேன். எல்லா பெண்களை பெற்ற தகப்பனும் இதை வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா இன்னைக்கு முதலமைச்சரை சந்திச்சதா மனு கொடுத்தீங்களா? என்ன உங்களோட இப்ப இருப்பா?
அது சாயங்காலம் வந்து 4 மணிக்கு இதை சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு நான் உங்களுக்கு நான் சரியான தகவல் பூராமே சொல்கிறேங்க.
இப்ப என்ன நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
அது எல்லாமே முதல்ல சொல்லியிருக்கேங்க.
இல்ல சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல.
அதான் வந்து பெண் இறந்ததுக்கு சாதாரண வழக்கு தான் பதிவு பண்ணியிருக்காங்க. பெண் ஆடியோலேயே உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன், எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். அதுக்குண்டான எந்த விதமான உட்பிரிவுகளும் போடல. அதை வந்து போட சொல்லி எல்லா செக்ஷனும் போட சொல்லி கண்மையாக கண்டிக்கணுங்கிறக்காக தான் இப்போ வந்து முதன்மை செயலாளர் கொடுக்குறக்காக வந்திருக்கோம்.
Bag number 10, bag number 10.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பெட்டிஷன் அடிச்சிருக்கேன். உங்களுக்கு எல்லாமே ஒரு காப்பி கொடுக்குறேன் முறையாக, சரிங்களா? நன்றி.
சரி, தயவுசெய்து இதை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு போங்க. அப்போ தான் இது வந்து இதை வந்து எங்கள் பெண்ணுக்கு மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் எந்த ஒரு பெண்ணுக்கும் இப்படி ஒரு கொடுமை நடக்கக்கூடாது. 300 பவுன் நகை போட்டு 72 லட்ச ரூபாய்க்கு காரை வாங்கி கொடுத்து 2 கோடி ரூபா செலவு பண்ணி கல்யாணம் நடத்தி கொடுத்து ஒரு பெண் வந்து தான் சாகிறப்போ வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க வாட்ஸ்அப்பில். அந்த வாக்குமூலம் தமிழ்நாடு ஃபுல்லாக பரவி இருக்குது. அப்படி இருந்தும் ஒரே ஒரு செக்ஷனில் பதிவு பண்ணியிருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கிறது. கண்டிப்பாக தமிழக முதலமைச்சர் மீது எங்களுக்கு 100% நம்பிக்கை இருக்கின்றது. எங்களுக்கு குழந்தைகளுக்கு இதில் நியாயம் வழங்குவார் என்று நாங்கள் நம்புகிறோம்.